நான் தான் வாங்குற நோட்டு நோட்டா நீ சும்மா போறியாங்க?
வார்த்தை பேசக்கூடாது. ஏய், ஒரு பொம்மையாட்டி எட்டி எட்டு வச்சுக்கிறேன், மொத்த பேர் உக்காந்து சிரிச்சுக்கிறாங்க. வார்த்தா என்னை பார்த்தா லூசு பேட்டா. வார்த்தா ஐயா எவ்வளவு பெரிய ரவுடி. ஏய், நம்மள யாராடா? வார்த்தா யாரு? யாராடா? ஏய், யாராடா? மாமலை இன்னைக்கு கூட போறது கிடையாது.
ஆடாயா,
எத்தனை பேர் பஞ்சாயத்துக்கு வந்தா தெரியும். ஏய், எவ்வளவு அடிச்சாலும் வீட்டு விட்டு வெளியே போக கூடாது. எத்தனை பேர் வந்தாலும் ஏய் அம்பேல் அம்பேல், ஏய் அம்பேல்னா விட்டுணும். செங்கல்லாம் எடுக்கூடாது.
டேய் மூடுற வாய, மூடுற வாய, மூடுற வாய, ஏய் மூடுறா, மூடுற வாய, பாபடி கட்டுறா கைய, போடு சாப்பிடுறோம்.
சீவை செங்கல் பத்து ரூபாய் விற்கிது. யாருப்பா? யார மூடு சொல்றா? ஏய்,
ஒழுங்கா போடுற, ஒழுங்கா காதுல கை வச்சு போடு. அந்த பயம் இருக்கணும் என் மகனே.
யார் தான் ஆம்பளை, யார் பொம்பளை? நான் என்ன தோப்பு? ஏய் வரீங்க, ஆம்பளைக்காரன் அடிக்க கல் எடுத்துட்டு வரீங்க வரீங்க.
என்னடா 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 பண்ணுவ, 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 என்னடா பண்ணுவ,
காலையில இருந்து வீட்டு வச்சு கையை தரத எங்கடி போயிட்ட? என்னடா? ஏய் என்னடா? ஏய், யாருக்கிட்ட ஒரே ஏத்தி அவளை மொத்த குடலும் சேர்த்து விடுவான்.
என்னடா
காலையில இருந்து வீட்டு வச்சுட்டு கையை தரது எங்கடி போயிட்டா? யாரா கூட பேசிட்ட? எவனா பார்த்துட்டு வர?
என் தலையெழுத்துறா. உங்ககிட்ட இந்த மாதிரி சொல்லலாம் வாங்கணும்னு ஒரு பொண்டாட்டி இப்படியா கேட்பாங்க?
யாராண்டியோ பேசி தாண்டி வந்துக்கிற? ஆமா, வேலையார கையெழுத்து கேட்பாங்க தாண்டிய.
சொல்லுமா, எவனா கூட பேசிட்டு வந்து நான் கேட்பாங்க.
ஏய் ஆ பாரு, நல்லா குடும்பம் பொம்பளை சொன்னா பாரு.
டேய் பேசிட்டு தானே வந்து என்னடா பண்ணுவ?
யாராண்டியோ பேசிட்டு வந்து ஆமையாங்கார நான் சொல்றேன், பேசி தாண்டா வந்தேன். இந்த கஷ்டப்பாட்டு வச்சுக்கிட்டு குடும்பம் பண்ணோம்.
ஏய் சீ சனினே, ஏன்னா உனக்கு ஜென்மமா என்ன?
யாரு
ஒரு நெல்லும் கொட்டங்க வேணாம், ஒரு அண்ணன் தம்பி வேணாம், மச்சின முதர் வேணாம்.
யாரு கேக்குற? வானா, எந்த கம்யூனிட்டி வேணா, வானாண்டி.
நாளைக்கு நீ செத்துட்டா எப்படி சுருகாட்டுக்கு போறது?
எவன் தயவு தாச்சு எனக்கு தேவையில்லை.
ஆ
காணாங்கத்தான் கரோடு வாங்கி வந்து வச்சுக்கிறேன். காலை கட்டிக்கு செத்துட்டு நாய் சும்மா பரபரன்னு.
நாலு பேர் வந்து தூக்க வேணாம்.
வானாண்டி.
ஓஹோ,
சொந்தக்காரனா எப்ப சொமதா கல்யாணத்துக்கு வாண்டான், காது குத்து வாண்டான், கரமாத்துக்கு வாண்டான். ஒரு சமுதாய எத்தாத்து கட்டு ஒன்பது சமுதாயம் ஏத்து போய் கட்டிக்கிறேன்.
ஜனங்கிட்ட அதிகம் அம்மாளுக்கு.
வாத்தா கும்பலா செத்துருக்கு ஒரே வழியா கட்டிடுறேன்.
ஏன் எங்களை சாவ சொல்ற? நீ செத்துடுற, ஒரு பொருளை வாங்கி போற துப்பு கிடையாது.
மானம் கட்டவோ ஒரு மாசத்துக்கு மூணு என்ன வாங்கி போடல?
நீ செத்துரு, வீட்டுல என்ன வாங்கி வச்சுக்கிற?
ஏண்டி நாச்சாவுற? என்ன வாங்கி வைக்கிற?
ஒரு ஆம்பளைனா அஞ்சு மூணு அடுக்கு பொண்டாட்டிக்கு வாங்கி போடணும்.
வாங்கி போட்டு தண்ணி வச்சுக்கிற.
என்ன இருக்குது?
ஏய், வாங்கி போட்டு தண்ணி வச்சுக்கிற.
டேய் அரிசி இருக்குதா, பருப்பு இருக்குதா, உப்பு இருக்குதா, மிளகா இருக்குதாடா, காஞ்ச கருவேப்பிலை இருக்குதாடா? டே கண்ட உனக்கு வந்த பையா என்னால வாங்கி வச்சுக்கிற?
எல்லாத்தையும் தாண்டி எல்லாம் தாண்டி வாங்கி போட்டு வச்சுக்கிற. பொம்னாட்டி நீ தாண்டி சீக்கிரமா குடும்பம்னா என்ன பெரியமா?
எப்படி?
அரை கிலோ மிளகாத்தூள் ஆச்சு கொடுத்த ஒன்றரை வருஷம் பார்த்து வரணுமா இல்லையா?
எவன் உனக்கு தெரியுமா?
என்ன சிரிச்சு கிடக்குற சொல்ல?
ஒன்றரை வருஷம் எந்த பொம்பளை குடும்பம் பண்ணுவா?
ஏன் வராது?
எவடா பண்ணுவா?
ஏய், மூக்கு பொடியோ கொஞ்சம் தான் போடுறாங்க. மிளகா பொடி குழம்புல நிறைய போடுவா.
நான் லிட்டு கோயம்புல மூக்குப்படி கலந்து வைக்கிறேன்.
போட்டு ஐயோ பேதியாவா?
துண்ணுபடி சாவு என்னத்துக்கு இந்தாண்டா போக வேணான்ற, பக்கத்து வீட்டுல அக்கத்து வீட்டுல பேச வேணான்ற, எதிர் வீட்டுக்காரத்து வீட்டுக்கு வர வேணான்ற.
நான் ஏன்டி சாவுறா? ஆ போகக்கூடாது. கத்து குத்துருவாளுங்க, கத்து குத்துருவாளுங்க, கத்து குத்துருவாளுங்க.
யாரு எனக்கு?
ஆமா.
சரி அதை விடியா. பால் கருதி எடுத்துக்கிட்டு பால் ஊத்த போற பொம்பளைக்கு வீட்டுக்கு வர தெரியுமா தெரியாதா?
ஆ என்ன நான் ஒரு அரை லிட்டர் பால் ஊத்தி எவ்வளவு நேரம் ஆகும்? அரை மணி நேரம் பால்காரன் பேசிக்கிறேன். ஏன் பேசுவா? பால்காருக்கு இவளுக்கு ஒண்ணு இல்லையா பேசுறா?
யோ யோ
பால் ஊத்துற டப்பா பாராது மேல கிடக்குது, முட்டு சத்தல் நின்று பேசிக்கிறாங்க.
போடுவேன். ஏயா பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க?
ஆ
தப்பா நினைக்க மாட்டாங்க. பால் ஊத்துற கணக்கு பார்த்துட்டு வந்தேன்.
என்னடி போல அந்த கடைக்கு ஒரு நாளைக்கு அரை லிட்டர் பால்னா வாரத்துல ஏழு நாள் மூன்று லிட்டர் பால் எனக்கு தெரியாதா? முட்டு சத்துல பால் கணக்கு சொல்றாங்க.
சரி அதை விடியா, கரும்பு தோட்டத்துக்கு பிள்ளை இருக்க போனா வரப்புல ரெண்டு பேரும் கூட்டின்னு வந்து பாக்குறேன்.
காலம் கெட்டு போய் கிடந்து கரும்பு தோட்டத்துல எவனா போட்டு அமுக்கிட்டான்னா உன்னதா?
யாரு என்ன? சரி அதை கூட விட்டு தள்ளு.
அமுக்குற அமுக்குற சொல்லிட்டு அமுக்கணா?
தனியா போகக்கூடாது, பின்னாடி வர நாயாட்டம் கொண்டு சண்டியா போகக்கூடாதுன்ற.
ஆமா போகக்கூடாது.
நாலு பொம்பளைங்களை கூட ஏறி வேலைக்கு தானே போறேன்.
ஏமா தயவு செய்து ஏரி வேலையை போய் சொல்லாதம்மா. ஐயோ ஐயோ இந்த பொம்னாட்டிக்கு போய் ஜென்மத்தை ஒடிக்கிறீங்க பாரு ஏரி வேலையில. ஐயோ கஷ்ட கஷ்டம் மகா கஷ்டமா அப்படியே ரத்தத்தை வேர்வையா சிந்திரிக்கலாமே.
ஏன் என்ன என்னடாப்பா? யோ, அதுக்கு முன்னால பத்து பதினோரு மணிக்கு போவோம் ஏரி வேலைக்கு. வீட்டுல ஆக்கி அரைச்சிட்டு சீவி சிங்க அரைச்சிக்கின்னு ஒரு ம பூ வச்சுக்கிட்டு அப்படி போவோம் ஏரி வேலைக்கு.
ஆமா வேலைக்கு போல சிவி சிங்காரிச்சுக்கிட்டு போடுறாங்க.
அப்படி போய் கவர்மெண்ட் வேலை சும்மாவா?
ஆமா ஆமா.
அப்பெல்லாம் பத்து பதினோரு மணி, இப்பெல்லாம் காலையில ஆறு மணிக்கு போனோம்.
ஆ ஆ
ஆறு மணிக்கு போய் நாங்க ஏரி உள்ள குனிஞ்சோம்னா நெத்தி வேர்வை நிலத்துல விழோ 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 விழோ.
கொஞ்சிங்கன்னா அப்படியே காவா பிடிச்சி விட்டு நாத்தங்கால் ஓட்டி வேற கால் வேறைக்கிறாங்களாம். நெத்தி வேர்வையில நீ சொன்ன மாதிரி அதுக்கு முன்ன பத்து மணிக்கு போவீங்க, இப்ப காலைல ஆறு மணிக்கெல்லாம் போட்டா எடுத்துடுறாங்களா?
அங்க போட்டோ எடுக்கிறாங்க.
என்னம்மா இங்க போட்டது எடுக்க ஆள் கிடையாது வீட்டுல, அங்க போட்டா எடுக்கிறாங்க.
ஆமாய்யா.
ஆம்பளைக்காரன் எழுதான் நான் பாக்கத்துல, பசங்க எழுதான் பாக்கத்துல, மூஞ்சி கூட கைவிட்டு கிடையாதுயா. எழுத உடனே ஆட்டாடா போட்டா எடுத்துட்டாங்களா? அப்படியே பேய் மாரி போய் நிக்குதுப்பா. ஆறு மணிக்கு போட்டா எடுத்துட்டு எட்டு மணிக்கு கெட்டபுரம் மம்டி எடுத்துக்கிட்டு ஏறி உள்ள இறங்குனீங்கன்னா ஆறு மணி நேரம் கெட்டபுரி போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. அரைபாட்டு மண்ணு தேரல அங்க. உடனே மத்த எங்குதுன்னு பாக்கிட்டு பொம்னாட்டிக்கு தனித்தனியா உட்காந்து கிடையாது. பத்து பேருக்கு ஒரு குரூப்பு.
யோ, இருபது பேர் இப்போ.
இப்ப இருபது பேரா?
உடம்பு அசதி எங்கன்னா மரத்துக்கா உக்காருவோம், பொங்க மரத்துக்கா.
இருபது பேரா?
ஆமா.
நாலு குடும்பம் கட்டுது போ.
ஏன் என்னத்துக்கு
உக்காயின்னு வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கிறீங்களா? இவன் அவனை வச்சுக்கிறாடாடி, அவன் இவனை வச்சுக்கிறான்டி, இதெல்லாம் உக்காய் சொல்றாள, அவன் எவனை வச்சுக்கிறான்.
இதெல்லாம் நீ கட்டு வர, நீ எவ்வளோ வச்சுக்கிற?
உன்னை வச்சுக்கிட்டு ஆயுன்னு தெரியா?
ஏய், உன்னை சொல்லி தப்பு இல்லை.
வாங்குற நூத்தி ஐம்பது ரூபாய் நூத்தி ஐம்பது ரூபாய் சம்பளத்துக்கு ஆம்பளை வண்டியில பெட்ரோல் போட்டு எட்டு போய் உண்ணும் எட்டாந்து உண்ணும் எட்டு போய் உண்ணும் எட்டாந்து உண்ணும். இது வேற வண்டியில இருந்து இறங்கும் போது மாமா ஏரி வேலைக்கு போய் வந்து உடம்புலாம் அடிச்சு போட்ட மாதிரி இருக்குது, நான் சுத்தண்ணி வைக்கிறியா, அந்த மாட்டை பிடிச்சாது கட்டுறேன். ஒரு வாரம் வேலை செய்யிட்டு ஒன்பது வாரம் ஆகுது அந்த துட்டு வந்து சேரும்.
யோ, உன்னை சொல்லி தப்பு இல்லை.
பேசுறா பேச்சு. ஆமா.
மூணாம் தரம் நான் தெரிஞ்சு உனக்கு தாலி இறக்க வந்துக்கிறேன் பாரு.
ஆ என்னம்மா
என்ன சொல்லணும்? உனக்கு தாலி அறக்க ஏழு எடுக்க காரி கரமந்திர கல் எடுப்பு வைக்கும்.
எனக்கு தாலி இறக்க நீ வந்துக்கிற?
யாரு?
ஆடி போடி கஷ்டமாலாம். வயசுக்கு வந்து பதினாறு வருஷம் ஊட்ட மத்தி அந்த கரும்பேறி போய் மூணாம் தரமா ஒப்பைய தாண்டி என் காலையில கட்டினான். தாலி அறக்க வந்தாளா தாலி.
நான் தான் வயசுக்கு வந்து பதினாறு வருஷம் வீட்டுல கந்தனேன். நீ ஏன் பத்து ஜன செருப்பு தேறு மாதிரியா வீட்டுக்கு வந்த?
ஐக சுந்தரி மூஞ்சி பாக்குறதுக்கு.
ஏன் அழகு இல்லையாடா?
ஐயோ
அம்மா எப்படி இருக்கிற ரதி மாதிரி இருக்கிற, நீ கெல்லாம் நிக்க வச்சு பாக்கலாம்.
ஆமா கிளி கொஞ்சுது நாய் நக்குது. அவன் மூஞ்சி பல்லு மரம் எப்படி இருக்குது? இந்த ஏரியில ஜேசிபி மாம மண்ணு வாரிக்கிட்டு பகுட்டி தூக்குதா.
ஏய் ஏய், எனக்கு அழகே என் பல்லுதான்.
எனக்கு அழகா பெல்லதான்.
அறுத்துருவேன்டா பையா, அறுத்துருவேன் அறுத்துருவேன்.
அதான் உன்னை சொல்லி உன்னை சொல்லி உன்னை சொல்லி தப்பு இல்லை. நல்ல குடும்பத்துல பொண்ணா பிறந்திருந்தனா கணவனுக்கு மரியாதை கொடுப்பேன், குடும்பத்தை அனுசரிச்சு நடப்பேன். போய் போய் புறம்போக்கு சாத்தில பொண்ணு எடுத்துன என்ன சொல்லி புறம்போக்கு பண்ண.
இந்த பாரு, எதுவா இருந்தாலும் நீ நானும் பேசிக்கணும்.
ஏய் ஏய் ஓடி புறம்போக்கு.
என் ஆத்தா விட்டு இழுக்காத.
ஆமாடி இச்சுமுடி,
இன்னொரு முறை சொன்னா மரியாதை கெடுத்துக்குவேன்.
உன் குடும்பமே புறம்போக்கு குடும்படி, ஒண்ணு கேட்க முடியாது.
பண்டவாள தண்டவாளத்துல ஏத்திருவேன். ஏன் பொறுப்பாக்கு பையா, யாருக்காக பொறுப்பாக்குற?
யாரு? ஏய் வானா ஓரா பாரு, அசிங்கப்படுவேன்.
பக்கத்து பையா, வாங்கி பையா, நாட்டாரு எச்சக்கலை பொறப்பாக்கு பிள்ளை மரம், அம்மா கால மரம், போவர கிடையாது, குந்து குடுத்து கிடையாது, படுக்க பாய் கிடையாது, ஒரு சோப்பு தண்ணிக்கு கதி கிடையாது.
ஏய் பேசிக்கலாம். நான் இருக்கு கேக்குமா?
பக்கத்து நாயே, வாங்கி நாயே, நீ பொறம்போக்கு, உங்க அம்மா பொறம்போக்கு, உங்க தங்கச்சி பொறம்போக்கு, அண்ணன் பொறம்போக்கு, உன் சித்தாத்தா பெராத்தா வரமுறை பரம்பரை எல்லாம் பொறம்போக்குடா. யாரு கேக்குற? தொண்டை பக்கத்து பிஞ்சு போடும். அட காரி கொஞ்சம் கந்துலு போடுற பொறம்போக்கு.
அங்க டஸ்ட்பின் வச்சுக்கிறாங்க, அங்கேயே துப்புமா. ஏய் என் குடும்பத்தை புறம்போக்கு நாடி புறம்போக்கு, நீ தாடி புறம்போக்கு, நீ புறம்போக்கு, உங்க அப்பா புறம்போக்கு, உங்க அம்மா புறம்போக்கு, உன் அக்கா தங்கச்சி புறம்போக்கு, அண்ணன் புறம்போக்கு, உன் பரம்பரை பரம்பரை புறம்போக்கு, உன் ஆபியா புறம்போக்கு, நீ புறம்போக்கு. வாத்த நல்ல ஜென்மத்தை தூமா சாவி.
அண்ணா, அவங்க ஆம்படை யாருண்ணா?
ஓ அவங்க ஆபியா புற நானா சொல்லக்கூடாதுப்பா முதல்ல.
டேய், நீ தானே பொறம்போக்கு.
ஏ நான் புறம்போக்கு தாண்டி
எப்படி ஆத்தா விட்டு தரக்குறைவா பேசலையோ?
பேச்சு வண்டி பேச்சு வண்டி.
ஒண்ணு இல்லாத பையன் நீ தாண்டா.
யாரு? ஐயோ
ஒண்ணு இல்லாத உடுக்கச்ச பையன் இவனுக்கு நாலு பண்ண தம் கச்ச பையன்ற மாதிரி உனக்கு மூணு பொண்ணு
ஆத்தா விட்ட ஒன்பது ட்ரெயின் வாங்கி விட்டுக்கிறாங்க.
ஏன்டா இல்ல?
அடி போடி தட்டி போட்ட இரநூத்தி தட்டி போட்ட இரநூத்தி திரும்பி போற வழியில நாய காத்துல.
நான் டேய், இப்ப நான் போனா கூட ஆத்தா விட்டு உட்கார வச்சு சோறு போடுவாங்க.
ஆமா, ஆத்தா வீட்டுக்கு போயிட்டுனா உங்க ஊர்ல இருக்கிற இளைஞர்களா பெருமோங்களை வந்து மாரி.
என்னடா பேசுற பேச்சு? போட.
என்னப்பா இது ரொம்ப போச்சு? ஏய் இது பாரியா, ஏய் ஏய் பல்லாண்டியா வா, தெரிய தனி பேசு மாமா.
ஏய், என்னடா வர முடியாதுடா. எது வந்தாலும் எங்க அம்மா கிட்ட பேசுகிறேன்.
ஆ யாருங்கம்மா? ஏய் எனக்கு மாமியாரப்பா. மாமியாரா சொல்லி அனுப்ப. ஐயோ கூந்தல் வேற எடுத்துக்குது அப்பதான். எங்க அக்காச்சி மக்கா சொல்லி அனுப்ப. மூக்குத்தில வேணா சொல்லுவ. ஏய் வாடி இது மாதிரியா குடும்பம் கொட்டுடும்.
வர முடியாதுன்னு சொல்லாண்டியா? ஏன்னா என்ன தேவடா தாசன் கேட்டுக்கிறேன், கம்முனுக்கிறீங்களா?
அவ போட்டு கும்மி அப்பவும் கம்மு தாங்க இருக்கா. ஏய் வாடியா. ஆ
ஆமா, ஏன் எங்க அண்ணன் மட்டும் எங்க அண்ணன் மட்டும் பொண்ணுக்கு பதில் சொல்றேன்.
யாரியா உன முடி பண்ணா?
எங்க அண்ணன் மட்டும் பொண்ணுக்கு. ஆமா,
ஏய் குடும்பம் கட்டுறோம், மரியாதையா ஏந்து வா.
ஆ
குடும்பம் கட்டுறோம். உங்க அக்காச்சி பத்த கம்னுடா. ஏய் வாடியா, மரியாதை கூடுவா.
மரியாதையா கூப்பிடு. ஆமா,
ஏன் செல்ல குட்டி, ஏன் பட்டு குட்டி, ஏன் குட்டியா பிஸ்கெட்டு, ஏன் மேரி பிஸ்கெட்டு, ஏன் பிப்டி பிப்டி பிஸ்கெட். வாங்க மேடம்.
இப்படி கூடவா என்ன மரியாதை கொடுப்பாங்க?
ஆ சி வாங்க மேடம், வாங்க மேடம், வாங்க மேடம், வாங்க பல்லு மேடம்.
இப்படி இப்படி பிஸ்கெட்டா? ஆ வாங்க மேடம், மரகத மேடம்.
சி ஆ மரகத மேடம் வாங்க.
ஆ இப்ப கூட நான் உனக்காக வரலையா?
குழந்தை முகத்தை பாருமா, குடும்பம் கட்டுறோம்.
ஆமா, புள்ள பெற்று நாலு நாள் ஆகுது காணானு என்ன கண்ணு கேக்குற பச்சை உடம்பு எப்படி போறது?
ஆ புள்ள பெத்து நாலு நாள் தான் ஆகுது.
சரி அங்க பேசாங்க.
பச்சை உடம்புக்காரி ஆம்பியானு கஞ்சியா தரும்போது ஆடிக்கின்னு வரான். அப்படித்தான் இப்ப புள்ள பெத்த வருவலா? ஏய் வாடியா, எழுந்து வாடியா. லாங் ஜம்ப் ஹை ஜம்ப்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிறாயா? சரிதான் சரிதான். நடைய பார்த்தா வீந்துட்ட, மூஞ்சி பார்த்துதுன்னா ஓடி விட்டுருப்பேன். அம்மா தாயே, ஐயோ ரதி தேவி அஷ்டலட்சுமி குஷ்ட முட்டின்னு உக்காந்துக்கிட்டுக்கு உன் மூஞ்சில் தான்.
ஏன் என்ன என் மூஞ்சுக்கு எங்க அப்படியே அந்த தேர்ல நின்று வந்தா அந்த அங்காளம்மா மாதிரி இருக்கும்டா.
ஆமா ஆமா.
பாப்பாத்தி மாரியம்மா மாதிரி இருக்கிறேன் பாரு நான்.
ஏய் போடியா பல, எதை சொன்னாலும் நம்பிடுறாங்கன்னு சொல்லிட வேண்டியதுதான். கவனி ராமா, அதே மாதிரி தான் பாப்பாத்தி அம்மா தான்.